சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, சின்வார் ஓர் தலையாட்டும் பொம்மை, சுயபுத்தி இல்லாதவர், அமெரிக்கா கடும் விமர்சனம். பல மாதங்களாக முடிவில்லாமல் செல்லும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் தற்போது புதியதொரு திருப்பம். பணைய கைதிகளை விடுவிக்கும் முயற்சி, ஹமாஸ் படையினருக்கு பதினெட்டு நாடுகளின் தலைவர்கள் வேண்டுகோள். கல்லூரிகளில் தீயாக பரவும் இஸ்ரேல் எதிர்ப்பு, பட்டமளிப்பு விழாவை ரத்து செய்த பிரபல பல்கலைக்கழகம். ஹவுதிகளால் குறிவைக்கப்பட்ட பிரிட்டன் கப்பல் ஓர் ரோந்து கப்பல் வெளியான அதிர்ச்சி செய்தி. இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸ் மீதான போரை முடிவுக்கு கொண்டு வர இஸ்ரேல் முனைப்பு காட்டும் நிலையில் தனது கடைசி இலக்காக ரஃபா நகரை குறிவைத்துள்ளது. காசாவில் பலஸ்தீனியர்களின் கடைசி அடைக்கலமாக இருக்கும் ரஃபா மீது இஸ்ரேல் ராணுவம் மிக விரைவில் படை நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்ளவிருப்பதாக இஸ்ரேல் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருப்பதோடு அங்குள்ள பலஸ்தீனியர்களை வெளியேற்றுவதற்கான திட்டத்தையும் அது முன்னெடுத்திருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. இந்நிலையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தம் போருக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற ஹமாஸ் குழுவின் கோரிக்கையை அணுகுவதை தவிர்க்கும் முயற்சியில் பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸுக்கு மிகவும் மட்டுப்படுத்தப்பட்ட திட்டத்தை இஸ்ரேலில் உள்ள அதிகாரிகள் விவாதித்து வருகின்றனர் என்று இஸ்ரேலிய தொலைக்காட்சி அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. சேனல் பன்னிரண்டு வெளியிட்ட செய்தியின்படி இஸ்ரேலில் விவாதிக்கப்படும் ஒரு ஒப்பந்தத்திற்கான புதிய தீர்வாக இருபது பணைய கைதிகளை விடுவிக்க அழைப்பு விடுக்கின்றது. இதனையொட்டி பலஸ்தீனியர்கள் வடக்கு காசாவுக்கு திரும்ப அனுமதிக்க இஸ்ரேல் ஒப்புக்கொள்ளும், ஆனால் போருக்கு முற்றுப்புள்ளி வைக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய யுத்த அமைச்சரவை கூட்டத்தில் இதுவும் ஏனைய திட்டங்களும் கலந்துரையாடப்பட்டதாக ஆதாரமற்ற அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. சண்டையில் ஒரு இடைநிறுத்தம் எவ்வளவு காலம் இருக்கும் என்பதையும் இது குறிப்பிடவில்லை. இந்த திட்டம் விரைவில் மத்தியஸ்தர்களுக்கு அனுப்பப்படும் என்று இஸ்ரேல் மேலும் தெரிவித்துள்ளது. காசாவில் தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு ஈடாக ஹமாஸ் வைத்திருக்கும் நாற்பது பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை குறைக்க இஸ்ரேல் தயாராக உள்ளது. கத்தாருக்கு பதிலாக எகிப்தின் மத்தியஸ்த முயற்சிகளை இஸ்ரேல் அதிகளவில் நம்பியுள்ளது என்றும் ஒரு ஒப்பந்தம் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் குறித்து ஜெருசலேமில் தற்போது மிக குறைந்த நம்பிக்கை இருப்பதாகவும் அறிக்கை தெரிவித்துள்ளது. கட்டார், எகிப்திய மற்றும் அமெரிக்க பேச்சுவார்த்தையாளர்களால் முன்மொழியப்பட்ட சலுகை ஹமாஸினால் மறுக்கப்பட்ட பின்னர் இருபது பணைய கைதிகளை விடுவிப்பதற்காக பேச்சுவார்த்தை நடத்த இஸ்ரேல் இப்போது தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தில் இருபது பணைய கைதிகளை மட்டுமே விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தை இறுதி செய்ய இஸ்ரேல் இப்போது தயாராக உள்ளது. அவர்கள் பெண்கள் அல்லது ஆண்கள், தீவிரமாக நோய்வாய்ப்பட்டவர்கள் மற்றும் ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் அடங்குவர். எகிப்திய தூதுக்குழு வெள்ளிக்கிழமை இந்த விடயத்தில் கூடுதல் பேச்சுவார்த்தைக்காக டெல் அவிவ் சென்றடையும் என்று எபிரேய செய்தித்தளங்கள் தெரிவித்துள்ளன. ரஃபா மீதான தாக்குதலை நடத்த இஸ்ரேல் தயாராகி வரும் நிலையில் பங்கரிலிருந்து வெளியே வந்து முக்கிய தளபதிகளிடம் பேசி சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. அதாவது இஸ்ரேலில் சண்டை நடக்கும் பகுதிகளிலே அவர் பங்கரிலிருந்து வெளியே வந்து ஹசாம் படையினருக்கு வழிகாட்டுதல் நடத்திவிட்டு சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் தற்போதுள்ள நிலைமையானது ஓர் ஒப்பந்தம் நோக்கி மீண்டும் சென்று கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தை ஹமாஸ் தலைவரான யக்யா சின்வார் தடுக்கிறார் என்று பைடன் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து பயங்கரவாத குழுவின் ராணுவ பிரிவின் தலைவரான சின்வார் மட்டுமே இவற்றுக்கெல்லாம் முட்டுக்கட்டையாக இருப்பதாக அமெரிக்கா கூறியுள்ளது. படுகொலையின் சூத்திரதாரிகளில் ஒருவரான சின்வார் வெறுமனே நிலத்தடியில் பணைய கைதிகளை வைத்திருப்பதில் உறுதியாக இருப்பதாக தெரிகிறது. இறுதியில் போர் நிறுத்த ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளை மறுக்கும் முகமாக இல்லை என்று சொல்லும் ஒரு விளையாட்டு பொம்மை என சின்வாரை அமெரிக்கா கூறியுள்ளது. இதனையடுத்து பணைய கைதிகள் அனைவரையும் விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பிரித்தானியா, பிரான்ஸ், அமெரிக்கா உட்பட பதினெட்டு நாடுகளின் தலைவர்கள் ஹமாஸ் படைகளுக்கு முன்வைத்துள்ளனர். ஹமாஸ் படைகளை மொத்தமாக அழிப்பதே இலக்கு என்றும் இஸ்ரேல் தரப்பில் மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே போர் தொடங்கி இருநூறு நாட்கள் கடந்ததை அடுத்து ரிஷி சுனக் மற்றும் ஜோ பைடன் உள்ளிட்ட பதினெட்டு உலக தலைவர்கள் இருநூறு நாட்களுக்கு மேலாக வைத்திருக்கும் கைதிகளை விடுவிக்குமாறு ஹமாஸை வலியுறுத்தும் கூட்டு கடிதத்தில் கையெழுத்திட்டு கூட்டறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். எஞ்சியிருக்கும் பணைய கைதிகளை ஹமாஸ் படைகள் விடுவிக்க முன்வர வேண்டும் என்று அதில் கோரியுள்ளனர். பணைய கைதிகளை விடுவிப்பதனால் போர் நிறுத்த சூழல் உருவாகும் என்றும் காசா பகுதியில் மனிதாபிமான உதவிகளை முன்னெடுக்க வாய்ப்பாக அமையும் என்றும் அதில் குறிப்பிட்டுள்ளனர். அக்டோபர் தாக்குதலை அடுத்து சுமார் இருநூற்றி ஐம்பது பேரை ஹமாஸ் படைகள் பிடித்து சென்றிருக்கலாம் என இஸ்ரேல் தரப்பு குறிப்பிட்டுள்ள நிலையில் தற்போது நூற்றி இருபத்தி ஒன்பது பேர்கள் வரையில் எஞ்சியிருக்கலாம் என்றே தெரிவிக்கின்றனர். இஸ்ரேலியர்கள் இத்தகைய போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அடுத்த கட்டமாக ரஃபா தாக்குதலை ரத்து செய்ய இஸ்ரேல் ஒப்புக்கொள்ளவும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு ஈடாக ஒரு வருட போர் நிறுத்தத்தை உறுதியளிக்கவும் எகிப்திய அதிகாரிகள் பரிந்துரைத்துள்ளதாக ஜெடியோத் அக்ரோனோத் செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் சமீபத்தில் நிராகரித்த ஒப்பந்தம் இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்களை திரும்பப் பெறுவது உட்பட கிட்டத்தட்ட அனைத்து கோரிக்கைகளையும் பூர்த்தி செய்கிறது. இருப்பினும் ஹமாஸ் முதலில் பெண் மற்றும் குழந்தை பணைய கைதிகளையும் முதியவர்கள் மற்றும் சிறைபிடிக்கப்பட்ட காயமடைந்தவர்களையும் விடுக்க மறுத்துவிட்டது. முன்னதாக ஒரு மூத்த ஹமாஸ் அதிகாரி ஒரு இறையாண்மை கொண்ட பலஸ்தீனிய அரசை உருவாக்குவதற்கு ஈடாக ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட தயாராக இருப்பதாக சுட்டிக்காட்டினார். ஹமாஸ் உறுப்பினர் கலீல் அல் ஹையா பலஸ்தீனிய அரசை அங்கீகரிக்க இஸ்ரேல் ஒப்புக்கொண்டால் குழு தனது இராணுவ பிரிவை கலைக்கும் என்று கூறினார். அவர்கள் கருத்துக்களில் புலியாக இருப்பதாகவும் மேலும் அதனை நிறைவேற்றுவதில் பூனையாகி விடுவார்கள் எனவும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது.
இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மேலும் தாமதப்படுத்தப்பட்டு வருகையில் நெதன்யாகு மீதான நம்பிக்கையினை மக்கள் அதிகளவு இழந்திருப்பதாக ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. பியூ ஆராய்ச்சி மையத்தின் சமீபத்திய ஆய்வில் பெரும்பாலான அமெரிக்கர்கள் உலக விவகாரங்களை நன்கு கையாள பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை நம்பவில்லை என்று கண்டறியப்பட்டுள்ளது. சுமார் ஐம்பத்தி மூன்று சதவீதம் அமெரிக்கர்கள் அவர் மீது சிறிதளவு கூட நம்பிக்கை இல்லை. மேலும் இருபத்தி ஒரு சதவீதம் பேர் மட்டுமே தங்களுக்கு சிறிய நம்பிக்கை இருப்பதாக கூறினர். வெறும் ஒன்பது சதவீதமானோர் மட்டுமே நெதன்யாகு மீது நிறைய நம்பிக்கை இருப்பதாக கூறினர். ஆச்சரியப்படும் விதமாக கணக்கெடுக்கப்பட்டவர்களில் பதினைந்து சதவீதம் பேர் அவரை பற்றி கேள்விப்பட்டதில்லை என தெரிவித்துள்ளனர். இந்த எண்கள் நெதன்யாகு மீது வளர்ந்து வரும் நம்பிக்கையின்மையை காட்டுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நம்பிக்கை இல்லாதவர்களிடையேயான தொகை பதினோரு வீதமாக அதிகரித்துள்ளது. குறிப்பாக வயதான அமெரிக்கர்கள் இளையவர்களை விட நெதன்யாகுவை பற்றி நேர்மறையான கருத்துக்களை கொண்டிருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று கணக்கெடுப்பு தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் ஹவுதிகளால் குறிவைக்கப்பட்ட பிரிட்டன் கப்பல் ஓர் ரோந்து கப்பல் என்கின்றதான தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. புதன்கிழமை இடம்பெற்ற இந்த தாக்குதல்களில் குறித்த கப்பல் தாக்குதலை முறியடிக்க எச் எம் எஸ் டயமண்ட் தனது சி வைப்பர் ஏவுகணை அமைப்பை பயன்படுத்தியது. இந்த கப்பல் மார்ச் முதல் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஒன்பது ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியது. ஏமனை தளமாக கொண்ட ஈரானுடன் இணைக்கப்பட்ட ஹவுதிகள் இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்டுள்ளதாக கூறும் செங்கடல் பிராந்தியத்தில் உள்ள கப்பல்களை குறிவைத்துள்ளனர். இருப்பினும் தாக்குதல்களின் எண்ணிக்கை சமீபத்தில் குறைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் ரஃபாவில் தாக்குதல்களை அதிகரிக்கப் போவதாக இஸ்ரேல் கூறியதை அடுத்து ஹிஸ்புல்லா தனது தாக்குதலை ஆரம்பித்துள்ளது. லெபனான் எல்லையில் உள்ள மவுண்ட் டோவ் பகுதியில் ஒரே இரவில் ஹிஸ்புல்லா மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலில் இராணுவத்தால் இஸ்ரேலிய குடிமகன் ஒருவர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் இன்று காலை தெரிவித்தன. அந்த நபர் கர்மீல் அருகே உள்ள பெடோயின் நகரமான சல்லாமாவில் வசிக்கும் ஷெரீப் சுவாத் என்றே தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் அருகிலுள்ள அரபு நகரமான ராஸ் அல் ஐனை சேர்ந்தவர் என்று சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏவுகணை தாக்குதலுக்கு மத்தியில் மவுண்டோ பகுதியில் இராணுவத்தினர் விரிவாக்கத்தை மேற்கொண்டு வருவதாக ஐடிஎஃப் தெரிவித்துள்ளது. மவுண்டோ பகுதியில் எல்லை பாதுகாப்பு இல்லை. இதனால் ஹிஸ்புல்லா படையினர் குறித்த எல்லையினை அடிக்கடி தாக்கி வருகின்றனர். மேலும் ஹிஸ்புல்லா போராட்ட குழு நள்ளிரவுக்கு முன்னர் அப்பகுதியில் இரண்டு ஐடிஎஃப் வாகனங்களை குறிவைத்ததாக கூறியது. இறுதியாக அமெரிக்காவில் பல்வேறு கல்லூரி வளாகங்களில் பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டங்கள் வெடித்துள்ள நிலையில் கலிபோர்னியா பல்கலைக்கழகம் அவர்களின் முதன்மையான பட்டமளிப்பு விழாவை ரத்து செய்துள்ளதாக அறிவித்துள்ளனர். இஸ்ரேல் காசா போர் தொடர்பாக அமெரிக்கா முழுவதும் டசின் கணக்கான கல்லூரி வளாகங்களில் வெடித்துள்ள எதிர்ப்புகளுக்கு மத்தியில் கலிபோர்னியா பல்கலைக்கழகம் இந்த முடிவை எடுத்துள்ளது. பாதுகாப்பு அச்சுறுத்தலை காரணமாக குறிப்பிட்டே லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் அமைந்துள்ள கலிபோர்னியா பல்கலைக்கழகம் பட்டமளிப்பை ரத்து செய்துள்ளது. இதனிடையே எமோரி பல்கலைக்கழகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் இருபத்தி எட்டு பேர் கைதாகியுள்ளனர். இந்த நிலையில் கலிபோர்னியா பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மரபு ரீதியாக அறுபத்தி ஐந்தாயிரம் மாணவர்கள் அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களை தங்கள் வளாகத்திற்குள் அனுமதிக்கும் முதன்மையான விழாவை தங்களால் இந்த முறை நடத்த முடியவில்லை என்று குறிப்பிட்டுள்ளனர். புதன்கிழமை கலிபோர்னியா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த இஸ்ரேல் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தொன்னூற்றி மூன்று மாணவர்கள் கைதாகியுள்ளனர். இது மட்டுமின்றி பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக இந்த மாத தொடக்கத்தில் இஸ்லாமிய மாணவி ஒருவரின் உரையை ரத்து செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளனர். இதனிடையே அமெரிக்க பல்கலைக்கழக வளாகங்களில் நடந்த சில போராட்டங்கள் யூத எதிர்ப்பு என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பல யூத மாணவர்கள் கொலம்பியாவிலும் பிற பல்கலைக்கழகங்களிலும் பாதுகாப்பற்றதாக உணர்ந்ததாக கூறியுள்ளனர். இருப்பினும் பல எண்ணிக்கையிலான யூத மாணவர்கள் ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொண்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.